ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமர் குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு வைகாசி மாதம் விருச்ச ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விருச்ச ராசினியர்களே, வைகாசி மாதம் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் நீசமாகி நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். சரி, அதுபோக இரண்டாம் இடத்து குரு இவ்வளவு நாள் 7ல் இருந்தார், அவருக்கு 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். கவலைப்படாதீங்க. 8ல் போனால் என்ன உங்களுக்கு? ரெண்டாம் இடத்த குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு குரு. 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. மெயினாக அதில் சொல்லணும், நிறைய பேர் 50 வயது கடந்தவர்கள் போகாமல் உடல் ஆரோக்கியத்தால் பல கவலைப்பட்டு கொண்டு இருந்த விருச்சராசினியர்கள் பூராமே அது இப்போ சரியாயிருங்க. விருச்சராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப முடக்கம். 50 வயது 55 வயதுக்கு மேலே கடந்தவங்களுக்கு பூராமே நிறையா பேருக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கோங்க, மாத்திரையை நிறுத்தக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துங்க. அதேமாரி 8ஆம் இடத்துல போனாலும் பயப்பட தேவையில்லை உங்களுக்கு குரு. 2ஆம் இடத்தை பார்ப்பது குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஏற்கனவே வந்து 7ல் குரு இருந்து திருமணம் நடக்காதவங்களுக்கு கூட 8ஆம் இடத்துல வரும்போது திருமணத்தை நடத்தி வைப்பார். 2ஆம் இடத்தை பார்ப்பது பொருளாதார வரவுகளையும் ஏற்படுத்தும். நிறையா வந்து இந்த குடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதேமாதிரி இந்த 4ல் சனி ராகு சம்மந்தப்பட்டிருப்பதும் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும் கொஞ்சம். அது மட்டும் தான் கவனம் தேவை இந்த விருச்சிகராசினியர்கள் பூராமே. வயதான தம்பதிகள் பூராமே நல்ல ஆரோக்கியங்களை ஏற்படுத்தும். திருமணம் முடியாதவர்களுக்கு நல்ல திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தும் விருச்சிகராசினியர்களுக்கு. மெயினாக ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகளோ, கன்சல்டிங் லைனு, அதேமாதிரி 4ல் இருந்து 10ஆம் இடத்துல கேது வேறு இருக்கிறனால, 4ஆம் இடத்துல சனி ராகும் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறனால உங்களுக்கு வந்து இந்த ரசாயனம், இரும்பு, உருக்காலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றங்களையும் புதிய வருவாயை ஏற்படுத்தும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருந்தால், நிதானமாக பேசி செயல்பட்டால் கலைத்துறையில் வந்து புதிய வருவாயை ஏற்படுத்தும். ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்க பூராமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் பழைய வாய்ப்புகள் நழுவ விடாமல் தக்க வைத்துக் கொள்ளலாம். அதே இது வந்து திருமணம் முடிந்த பெண்களுக்கு நிறையா நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப ஆண்டுகளாக இருந்தவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதேமாதிரி 4ஆம் இடத்தை பார்ப்பது வீடு பாக்கியம், இடம் பொருள் வாங்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வைகாசி மாதம் விருச்சராசினியர்களுக்கு. விருச்சராசினியர்கள் நிறையா இந்த கோர்ட்டு வழக்கு கேஸு சம்மந்தப்பட்டதுகள் பூராமே இன்னும் ஒரு 3 மாதம் பொறுத்திருக்கணும். 3 மாதம் கழித்து நிவர்த்தி கிடச்சிரும். நிறைய பேர் இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் சம்மந்தப்பட்டதில் இருந்தவங்களுக்கு பூராமே கொஞ்சம் நிவர்த்தி ஆகாமல் இருந்தது பூராமே அது சரியாயிரும்.
மெயினாக இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது வழக்கறிஞர், வாத்தியார் துறை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, எழுத்துத்துறை, அச்சுத்துறை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்க, அதாவது மீடியா லைன்னு சொல்லலாம். இந்த துறையில் இருப்பவங்க பூராமே நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். விருச்சிக ராசினியர்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும், ஞாயிற்றுக்கிழமை காலபைரவர் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமருக்கும் நன்றி, வணக்கம்.